ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi 2ஆம் 10 5ஆம் திருமொழி 3ஆம் பாசுரத்தை அனுபவிக்க நாம் அப்படியே மானசீகமாக ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். பெரியாழ்வார் யசோதை எதிரிலே குட்டி கண்ணன், அவனுக்கு தலவாரணம். நாமும் மானசீகமா ஒரு சீப்பை கையில் ஏந்தி கொண்டு விட்டோம் கண்ணனுக்கு தலவாரணுங்கிறதுக்காக. ஆனா என்ன பிரச்சனைனா, நம்மால் சாமான்யமா தான் எது கூப்பிட்டாலும் வரமாட்டானே. அது நீராட்டலோ பூச்சூட்டலோ அணைத்துக் கொள்வதோ காது குத்துவதோ, இவன் எதுக்குதான் கூப்பிட்டதும் வந்திருக்கான், தலவாரணும்னு சொன்னாலும் வரமாட்டான். அதனால பெரியாழ்வார் யசோதை வித்தியாசமான ஒரு யுக்தியை கையாண்டா. நாம இவன்கிட்ட கேட்டாதான் பிரச்சனை, இவனை கூப்பிட வேண்டாம், காகத்தை கூப்பிடுவோம். காக்கா வந்து பறந்து ஆடி பாடி அழகு காட்டி அப்படியே ஏதாவது விளையாடினா கிருஷ்ணன் அதை வேடிக்கை பார்த்துட்டே இருப்பான். குழந்தைகள் செல்போன் பாக்குற மாதிரி கிருஷ்ணன் காக்காயை பார்த்துட்டு இருந்தா அந்த நேரம் பார்த்து தலையை வாரி விட்டுடலாம் அப்படின்னு யோசிச்சா பெரியாழ்வார் யசோதை. ஆனா இப்ப என்ன பிரச்சனைன்னா, கண்ணனையே சமாளிச்சுடலாம் போல இருக்கு, காகத்தை சமாளிக்க முடியல. அது எடக்கு மடக்கா பேசின்னு இருக்கு. கடந்த 2 பாசுரங்கள்ல பெரியாழ்வார் யசோதை கேட்டு பார்த்தா, இவர் சொன்னா புரிஞ்சுக்கோ, சர்வேஸ்வரன் பகவான் தான் என் குழந்தையா வந்திருக்கான், எங்க வீட்டுல எங்களுக்கு அனுகிரகம் பண்றதுக்காக வந்து பிறந்திருக்கான், அப்படிப்பட்டவனுக்கு தலவாரணும்னு கேட்கறேன், அப்படி இருக்கும்போது நீ வர வேண்டாமா அப்படின்னு கேட்டாளாம் பெரியாழ்வார் யசோதை. அதுக்கு அந்த காகம் பதில் சொல்றதா, அதெல்லாம் இருக்கட்டும், உன் பையனுக்கு விளையாட்டெல்லாம் பிடிக்கும்னே எனக்கு தோணலையே. நீ சொல்ற மாதிரி அவன் வைகுண்டத்திலேருந்து வந்தவன் தான், பரவாசுதேவன் தான், உன் வீட்டுக்கு வந்திருக்கான், அதெல்லாம் சரிதான். ஆனா இவனை பார்த்தா விளையாட்டு பிள்ளை மாதிரி தெரியல. எப்போதுமே விளையாட்டை விரும்பும் குழந்தைகள் தான் நாம விளையாட்டு காமிச்சா அதையும் ரசிப்பா. இப்ப விளையாட்டையே விரும்பாத ஒரு குழந்தைக்கு காகம் வந்திருக்கு பாரு, காக்கா பறக்கிறது பாரு, எதை காமிச்சாலும் அது கண்டுக்காது. புரியறதுக்காக உதாரணம் சொல்றேன். என்னதான் டெண்டுல்காரோ தோனியோ ஸ்டேடியம்ல விளையாடினாலும் சுத்தி உட்கார்ந்துருக்க ஆடியன்ஸ் எல்லாம் ஃபுட்பால் ஃபேன்ஸா இருந்து அவளுக்கு கிரிக்கெட்டை பத்தி ஒண்ணுமே தெரியாதுன்னா டெண்டுல்கர் அடிச்சு என்ன பிரயோஜனம், தோனி அடிச்சு என்ன பிரயோஜனம்? ரசிக்கிறதுக்கு ஆள் இருக்கணும் இல்லையா? அது போல நான் விளையாட்டு காட்டுறதெல்லாம் இருக்கட்டும், உன் பிள்ளைக்கு ரசிக்க தெரியணுமே. இவன் சர்வேஸ்வரன், நித்திய சூரிகள் சாமகானம் பாடினா ரசிப்பான், நம்மாழ்வார் உட்காந்து திருவாய்மொழி பாடினா ரசிப்பான், காக்கா உட்காந்து இப்படி ஆட்டம் காட்டுறேன் விளையாட்டு காட்டுறேன்னா இதெல்லாம் ரசிப்பானா அப்படின்னு காகம் கேட்டுதான். பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்றா, ஓ நீ அப்படி புரிஞ்சுனுட்டியா, இவன் உனக்கு மேல சுட்டி, உனக்கு மேல விளையாட்டு, இவன் என்னென்னலாம் விஷமோ என்னென்னலாம் சேட்டை பண்ணுவான் தெரியுமா? மூணாம் பாட்டில் சொல்கிறாள் பெரியாழ்வார் யசோதை. வாருங்கள் பாசுரத்தை அனுபவிப்போம். சில புத்தகங்கள்ல இதுல விரைய உறங்கிடும்னு இருக்கும். ஆனா மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்தின்படி உள்ள பாடத்துல விரயன் உறங்கிடும்னு தான் ரெண்டாவது அடியில இருக்கு. அதை முன்னாடியே சொல்லிட்டேன், இல்லைன்னா யாரா கமெண்ட்ல வந்து பாட்டை தப்பா சொல்லிட்டாருன்னு நம்மள சொல்லிடுவா இல்லையா, அதை சொல்லாம இருப்பதற்காக. திண்ண கலத்து திரை உரிமேல் வைத்த வெண்ணெய் விழுங்கி விரயன் உறங்கிடும் அண்ணல் அமரர் பெருமானை ஆயர்தம் கண்ணனை வந்து குழல்வாராய் அக்காக்காய் கார்முகில் வண்ணன் குழல்வாராய் அக்காக்காய் திண்ணக் கலத்து திரையுரி மேல் வைத்த வெண்ணெய் விழுங்கி விரையன் உறங்கிடும் அண்ணல் அமரர் பெருமானை ஆயர்தம் கண்ணனை வந்து குழல்வாராய் அக்காக்காய் கார்முகில் வண்ணன் குழல்வாராய் அக்காக்காய். இப்ப பெரியாழ்வார் யசோதை சொல்றார், ஓ என் குழந்தை எப்படி விளையாடுவான், அவனுக்கு கேம்ஸ் ஸ்போர்ட்ஸ்னா எவ்வளவு பிடிக்கும்னு உனக்கு தெரியலையா? இவன் விளையாட்டுக்கே பெயர் போனவன். என்ன பண்ணுவான்னா, எவ்வளவுதான் உரியில வெண்ணையை ஒளிச்சு ஒளிச்சு வச்சாலும் இவனுக்கு விளையாட்டே அந்த வெண்ணைய போய் திருடுவதுதான். அதுவும் எப்படிப்பட்ட உரியிலேருந்து திருடுவான் தெரியுமா? திண்ண கலத்து. திண்ணனா உறுதியான ஸ்ட்ராங்கானன்னு அர்த்தம், கலம்னா பாத்திரம்னு அர்த்தம். திண்ண கலத்து நல்ல வலிமையான உறுதியான பாத்திரத்துல வெண்ணெயை வச்சிருப்பானாம். பாத்திரம் எதுக்கு உறுதியா இருக்கணும் அப்படின்னா, மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், கிருஷ்ணன் எந்த வீட்டுக்கு போனாலும் 2 குச்சி 4 கல்லு இதோட தான் போவானாம். போயிட்டு ஒசரத்துல எங்கேயாவது வெண்ணப்பானை இருந்ததுன்னா குச்சியால அடிப்பானாம், இல்ல கல்லெடுத்து அடிப்பானா. அடிச்சு உடைச்சு அப்படியே வெண்ணைய கையை விட்டு அந்த துவாரத்தின் வழியா எடுத்து சாப்பிட்டுருவானாம். அதுதானே உரியடி உற்சவம்னு இன்னைக்கும் திருக்கோவில்கள் எல்லாம் ஸ்ரீ ஜெயந்திக்கு மறுநாள் என்று கொண்டாடுவதை நாம் காண்கிறோம். அப்ப இவனுக்கு உரி அடிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இவன் அடிச்சாலும் உடையக்கூடாது. அதனால பாத்திரத்தை எப்படி வைப்பாளாம்? திண்ண கலத்து, உறுதியான பாத்திரம். கிருஷ்ணன் என்ன அடி அடிச்சாலும் பாத்திரம் உடையவே உடையாது, உள்ளிருக்கும் வெண்ணெய் வெளியில வரவே வராது, திண்ண கலமா வச்சுடுவா. ஆனா அப்படி வச்சாலும் இன்னொரு பிரச்சனை இருக்கே, என்ன? அவன் கையை விட்டு எடுத்துட்டான்னா என்ன பண்றது? கீழ்ப்பக்கம் உடைச்சா உடையாது, நல்ல திண்ண கலம், கலம்னா பாத்திரம், திண்ணக்கலம்னா உறுதியான பாத்திரம், அதெல்லாம் சரிதான். இப்படி கையை விட்டு எடுத்துட்டான்னா என்ன பண்றது? அதுக்காக என்ன பண்ணுவாளாம், திரை உரிமேல் வைத்த உரி, உரின்னு சொல்லுவோம் இல்லையா, ஹேங்கிங் ரோப், அந்த உரிக்கு மேல் வைத்த அந்த பாத்திரத்தை உரிக்கு மேல வச்சிருவாளாம். அதுவும் எப்பேற்பட்ட உரினா திரை உரிமேல் வைத்த. திரை அப்படின்னா பின்னுதல்னு அர்த்தம். அந்த உரிய நன்னா பின்னி பின்னி அமைச்சிருப்பாளாம். எதுக்கு பின்னணும்னா அதுக்கும் மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், அந்த உரியில ஒரு 3-4 கயிறு இருக்கும் இல்லையா, அந்த கயிறை பின்னாம விட்டுட்டோம்னா கொஞ்சம் கீழே தாழ்ந்து இருக்குமா அந்த உரி. கிருஷ்ணன் போய் கையை விட்டு எடுத்துருவானாம். அந்த கயிறை நல்லா பின்னி விட்டாச்சுன்னா உரி நல்லா ஒசரத்திலேயே இருக்குமா. இதை எவ்வளவு அழகா அனுபவிச்சு மாமுனிகள் சாதிச்சிருக்காரு பாருங்க. கயிறை நன்றாக ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைத்து உரிய தொகை விட்டாச்சுன்னா உரி ஒசரத்திலேயே இருக்கும், பெரியவா மட்டும்தான் எடுக்க முடியும். அப்படிப்பட்ட திரை உரி மேல் வைத்த அதுக்கு மேல வெண்ணைய வச்சாலும் இவன் என்ன பண்ணுவான்னா, இவன் எப்படி வரான், எங்க வரான், எப்ப வரான் யாருக்குமே தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துக்கு கரெக்டா வருவான். வெண்ணையை விழுங்கி, நேரா வெண்ணெய் விழுங்கி அந்த வெண்ணையை விழுங்கிடுவான்.
இவன் எப்படி வந்தான்? குச்சி எடுத்து அடிச்சானா, இல்ல ஏதாவது உரலோ அல்லது நாற்காலியோ போட்டு மேலே ஏறி அதுக்கப்புறம் வெண்ணெய் எடுத்தானா, இல்ல ஏதாவது மாயாஜாலம் மாயமந்திரம் பண்ணானா, என்ன பண்ணான்னு தெரியாதான். வெண்ணெய் விழுங்கி, விழுங்கினா மொத்தமா விழுங்கிடுறதுன்னு அர்த்தம். சில பேர் சொல்லுவா பாருங்க, இந்த மலை விழுங்கி மகாதேவன் அப்படிலாம் சொல்றா பாருங்க. வெண்ணையை திருடின்னு சொல்லல, வெண்ணையை உண்டுன்னு சொல்லல, வெண்ணையை பருகின்னு சொல்லல, வெண்ணையை விழுங்கி மொத்தமா விழுங்கிடுறான். சில இடத்துல அரசு ஊழியர்களை பார்த்து கூட வேடிக்கையா ஒருத்தர் சொன்னாராம், வீட்டுக்கு சாப்பிட வந்தார். அவர் சொன்னாராம், இன்னும் சாப்பிடுங்க சார் அப்படின்னார். இல்ல இல்ல போதும் அப்படின்னார். இவர் அவரை பார்த்து வேடிக்கையா சொன்னாராம், எவ்வளவோ சாப்பிட்றீங்க இதையும் சாப்பிடுங்க வந்தார். அரசு ஊழியர் எவ்வளவோ சாப்பிட்றீங்கன்னா அதுக்கு அர்த்தம் வேற இல்லையா? உங்களுக்கு புரியிறவாளுக்கு புரியும். இப்ப இந்த நகைச்சுவையே எதுக்கு நகைச்சுவைங்கிற பேர்ல இங்க வந்து சொன்னான் அப்படின்னு நீங்க கேட்பேள். விஷயம் இருக்கு. சாப்பிட்றதுன்னு சொன்னா ஒரு இடத்துல இருந்த பொருளை அது இருந்த இடம் தெரியாம கொண்டு போயிட்டா அதுக்கு சாப்பிட்றது விழுங்குறதுன்னு பேராம். அது போல வெண்ணெய் விழுங்கி பானையில இருந்த வெண்ணெய் பார்த்தா கிருஷ்ணனுடைய வயத்துக்குள்ள போயிடுத்து. இது எப்படி சாப்பிட்டான், எப்படி எடுத்தான், எங்கேருந்து வந்தான், என்ன முறை கையாண்டான், ஏறினானா அதை இறக்கினானா, ஒன்னும் தெரியாது. இப்படிப்பட்ட விளையாட்டு குழந்தைய போய் விளையாட்டு ரசிப்பானான்னு கேட்கிறியே. திண்ண கலத்து திரையுறி மேல் வைத்த வெண்ணெய் விழுங்கி. அதனால உறுதியான பாத்திரத்துல ஒசரத்துல பின்னி பின்னி உரியில வச்சாலும் அந்த வெண்ணெயை எடுத்து விழுங்கிட்டு, வெண்ணெயை விழுங்கினது எவ்வளவு வேகமோ அதை விட வேகமா விரையன் உறங்கிடும். விரையன்னா விரைவாக, குயிக்கா, சீக்கிரமான அர்த்தம். விரையன் விரைவாக உறங்கிடும். உறங்குதல்னா என்ன? தூங்குறதுன்னு அர்த்தம். நேரா தூங்க போயிடுவானா. மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், வெண்ணையை திருடும் போது எவ்வளவு ஜோர் எவ்வளவு வேகமோ அதை விட வேகம், மாட்டிக்க கூடாது, இங்க நின்னோம்னா நாம தான் திருடினோம்னு தெரிஞ்சிடும். பழையபடி வீட்டுக்கு போவானா. உறங்கிடும், நேரா தூங்க ஆரம்பிப்பானா. எப்படி தூங்குவான்னா அதுக்கும் மாமுனிகள் அவ்வளவு அழகா அனுபவிச்சு வியாக்கியானம் பண்றார். அது ஒரு பொய்யுறக்கம். கண்ணை நல்லா மூடின்னு இருக்காப்புல தான் இருக்கும். அப்பப்ப லேசா மூடின்னு இருக்க கண்ணை லேசா திரும்பி யாரா வராளா போறாளா, கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு யாரா நம்ம மாத்துக்கு வந்துட்டாளா, நம்ம அம்மாவை யார் யாரெல்லாம் வந்து பாக்குறா, நாம ஒரு வீட்டுல போய் வெண்ணெய் திருடினோமே அந்த வீட்டு கோபிகை வந்துட்டாளா, அவ கண்டுபிடிச்சிட்டாளா, என்ன நடக்கிறது, இதெல்லாம் அப்படியே பார்த்துட்டே அதுக்குள்ள யசோதை இந்த பக்கம் வந்தா கண்ணை அப்படி மூடிண்டு பழையபடி தூங்கிடுவானோ. இதுதான் விரையன் உறங்கிடும். இப்படி விரைவாக வந்து, சரி இது பொய் தூக்கம் தூங்குறான்னு பாட்டுல இல்லவே இல்லையே, உறங்கிடும்னு தானே இருக்கு. மாமுனிகள் மட்டும் விரையன் உறங்கிடும்னு வியாக்கியானம் பண்றாருன்னா பாட்டுலயே அதுக்கான பதில் இருக்கு. விரையன் இருக்கோ இல்லையோ, ரொம்ப வேகமா தூங்கிடுறான்னு. யாராலையும் அவ்வளவு வேகமா தூங்க முடியாது. உண்மையான தூக்கம்னு சொன்னா கொஞ்சம் கண்ணை மூடி சித்தம் எண்ணம் இதை எல்லாத்தையும் அடக்கி எல்லாம் கொஞ்சம் ஒருமுகப்பட்டா கொஞ்ச நேரம் கழிச்சுதான் நமக்கு தூக்கம் வரும். உடனே தூங்கிட்டான்னா என்ன அர்த்தம்? நேரா போய் படுத்துட்டான், சும்மா கண்ணை மூடிண்டான்னு அர்த்தம். அதனால விரையன் உறங்கிடும், டக்குன்னு போய் கண்ணை மூடின்றான்.
அப்பப்ப எட்டி மட்டும் பாத்துக்கிறான், யாராவது வந்துட்டாளா மாட்டின்ட்டோமா, இப்படி எல்லாம் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய அண்ணல். அண்ணல்னா சுவாமி, தலைவன் அர்த்தம். எங்க ஊருக்கே அவன் தான் தலைவன். இந்த தலைவன் பண்ற லீலைகள் எல்லாம் பாரு. ஏன்னா நந்தகோபர் ஊருக்கு தலைவர், அவர் பிள்ளைன்னா அடுத்த தலைவன் எப்படியும் வந்தானே. ஒரு தலைவன்கிறவன் எப்படி இருக்கணும்? ஆனா இவனுடைய நவநீத சௌரியம், வெண்ண திருட்டு மூலமாக இவன் பண்ணக்கூடிய லீலையெல்லாம் பாரு. ஆனா அப்படி இருக்கும்போது அவன் தலைவனாக முடியுமான்னு கேட்டுதான் அந்த காக்கா. அது பாருங்க கெட்டிக்கார காக்கா, அது கேட்கறது, அண்ணல்னு சொல்றியே, ஊர் தலைவனா இருப்பவன் எல்லாரையும் பாதுகாக்கணும், திருட்டு போனா இவன் தான் என்னன்னு கேட்கணும். நந்தகோபருடைய பிள்ளை கிட்டத்தட்ட ஊருக்கு இளவரசன் மாதிரி, அவன் போய் திருடலாமா? அதுக்கு பெரியாழ்வார் யசோதை பதில் சொன்னாலாம், உனக்கு விஷயமே புரியல, தலைவன்கிறவன் தொண்டர்கள் மனசையெல்லாம் கவரணும் இல்லையா? வெண்ண திருடி வெண்ண திருடி வெண்ணெய் திருடும் லீலை வாயிலாகவே எங்க எல்லார் மனசையும் கவர்ந்து எங்களுக்கு தலைவன் ஆயிட்டான். அப்ப அவன் அண்ணலாக ஆனதே எப்படின்னா, அவன் வெண்ணையை மட்டும் திருடல, வெண்ணையோட சேர்த்து எங்க மனசையும் திருடிட்டு போய் எங்களுக்கு அண்ணலாக தலைவனாக ஆகிவிட்டான். திண்ணக்கலத்து திரையுரி மேல் வைத்த வெண்ணெய் விழுங்கி விரையன் உறங்கிடும் அண்ணல் எங்களுக்கு அண்ணலாக தலைவனாக ஆனான். அவன் எங்களுக்கு மட்டும் தலைவன் இல்லை காகமே, நல்லா புரிஞ்சுக்கோ. எப்பேற்பட்டவன் எங்களுக்கு தலைவன் ஆனான்னா அமரர் பெருமானை. அமரர் என்றால் வைகுண்டத்திலே உள்ள நித்தியசூரிகள். ஒரு ஆதிசேஷனுக்கு தலைவன், கருடனுக்கு தலைவன், விஸ்வக்சேனருக்கு தலைவன். அவன் என்ன பண்ணான்னா அமரர் பெருமானை, அந்த அமரர் பெருமானாக இருக்கக்கூடிய அந்த எம்பெருமான் ஆயர்தம் கண்ணனை, ஆயர் குலத்துல வந்து அவதாரம் பண்ணான். எதுக்குன்னா அவர்களோடெல்லாம் ரொம்ப விளையாட முடியலையாம். இப்போ நித்தியசூரிகள்லாம் சாமகானம் பாடுனா பாடுவா, திருவாய்மொழி பாடுனா பாடுவா, பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுனா பண்ணுவா, பெருமாளை தியானம் பண்ணுனா பண்ணுவா, பெருமாளுடைய குணங்களை எடுத்து சொல்லுன்னா சொல்லுவா. ஆனா என் கூட சேர்ந்துட்டு உரியடிச்சு விளையாடுங்கன்னா நித்தியசூரிகளுக்கே புரியலையா, இதெல்லாம் எப்படி பண்றது, உரி அடிக்கணும், வெண்ண திருடணும், ஏதோ இவர் பேசுறாரே. பெருமாள் பார்த்தாராம், அமரர்தம் பெருமானாக இருந்தவன் ஆயர்தம் கண்ணனை நேரா ஆயர்பாடியில வந்து குதிச்சான். என் கூட சரிசமமா விளையாடுறதுக்கு சரியான ஆள் யாருன்னா இந்த கோபிகைகள் தான். இவா வீட்டுல நானும் போய் வெண்ணையை திருடுறாப்புல திருடுவேன், அவளும் ஒரு குச்சி எடுத்து துரத்தின் வராப்புல வருவா. இந்த அனுபவம் பெருமாள் சொல்றார், நமக்கும் வைகுண்டத்துல கூட கிடைக்காது, பெருமாளுக்கே வைகுண்டத்துல கூட கிடைக்காதான். அதனால அதை விட்டுட்டு அமர பெருமானாகி அவன்தான் ஆயர்தம் கண்ணனை, ஆயர்கள்ல ஒருவனாக கண்ணனை கண்ணனாக வந்திருக்கிறான். இங்க மாமுனிகள் வியாக்கியானம், கண்ணன்னா என்ன அர்த்தம்னா கண் போன்றவன். ஆயர்களான எங்களுக்கெல்லாம் அவன்தான் கண் போன்றவன், அதனாலதான் அவன் கண்ணன். கண் இல்லாம நம்மளால வாழ முடியுமா? முடியாது. கண்ணன் இல்லாம எங்களால வாழ முடியாது. அப்பேற்பட்ட கண்ணன் அவன். அமரர் பெருமானை, ஆயர்தம் கண்ணனை, அப்படிப்பட்டவனுக்கு குழல் வாரணும்னு சொல்றேன், நீ ஏதோ எடக்கு மடக்கா பேசுற. கண்ணனை வந்து குழல்வாராய் அக்காக்காய், காகமே ஒழுங்காவா, கிருஷ்ணனுக்கு குழல் வாரணும். கார்முகில் வண்ணன், கொஞ்சம் கிட்டக்க வந்து பாரு, அவன் எவ்வளவு கருணை மழை பொழிகிறான் பார். மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், வருஷுக வலாகம் போலே இருக்கிற வடிவை உடையவன்.
நல்ல மழை பொழியக்கூடிய கார் மேகம் எப்படி இருக்குமோ அந்த கருப்பு மேகம் போன்ற திருமேனி வண்ணத்தோடு இருக்கிறானே, கார் கருமை நிறம் படைத்த முகில் மேகம் போன்ற வண்ணன் திருமேனி வண்ணம் படைத்தவன். அவன் திருமேனிக்கும் குழலுக்கும் வித்தியாசம் முதல்ல தெரியறதான் பாரு. திருமேனியும் கருப்பு, குழலும் கருப்பு, அப்படி இருக்கானே அந்த கருப்பு குழலுக்கு கருப்பு கண்ணனுக்கு தலை வாரி விடணும்னா கருப்புக்காக வந்தாதானே வாரி விட முடியும். அதனால கொஞ்சம் வா குழல் வாராய் அக்காக்காய் அக்காக்காய் கொஞ்சம் வா வா என்று அழைப்பதுதான் இந்த மூன்றாவது பாசுரம். திண்ண கலத்து திரை உரிமேல் வைத்த வெண்ணெய் விழுங்கி விரையன் உறங்கிடும் அண்ணல் அமரர் பெருமானை ஆயர்தம் கண்ணனை வந்து குழல்வாராய் அக்காக்காய் கார்முகில் வண்ணன் குழல்வாராய் அக்காக்காய். திண்ண கலத்து திரையுரி மேல் வைத்த வெண்ணெய் விழுங்கி விரையன் உறங்கிடும் அண்ணல் அமரர் பெருமானை ஆயர்தம் கண்ணனை வந்து குழல்வாராய் அக்காக்காய் கார்முகில் வண்ணன் குழல்வாராய் அக்காக்காய். உறுதியான பாத்திரத்துல ஒசரத்துல பின்னி வச்ச உரியில வெண்ணெய வச்சாலும் அதை எடுத்து விழுங்கிட்டு விரைந்து போய் பொய் தூக்கம் தூங்கக்கூடிய இந்த வெண்ணெய் திருட்டால் எங்கள் உள்ளத்தை கவர்ந்த எங்கள் தலைவன் அவன். அவன் நித்தியசூரிகளுக்கும் தலைவன், ஆனா ஆயர்களுக்கு கண் போன்றவனாக இங்கே வந்து அவதரித்திருக்கிறான். அவன் குழலை வாருவதற்காக காகமே இங்கே வா, கார்முகில் போல் வண்ணம் படைத்தவனுடைய குழல் வார காகமே இங்கே வா என்பது பாசுரத்தின் திரண்ட பொருள். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: O crow, he would steal butter from the firm pot which is placed on entwined ropes, and he will immediately sleep following the theft of butter. This Lord of all the gopis is the Lord of Nityasuris in Vaikuntham. You come to comb his hair, O crow, come to comb the hair of the dark cloud hued Lord என்பது இதற்கான ஆங்கில வடிவம். ஆனா இப்ப காகம் சொன்னதான், நீ சொன்னதெல்லாம் கேட்கும்போது எனக்கே இந்த கண்ணனோட விளையாடணும்னு தான் ஆசையா இருக்கு. ஏன்னா ராமனுக்கும் கண்ணனுக்குமே இதான் வித்தியாசம். இப்ப ராமன்னு சொல்லும் போது ரொம்ப மரியாதையோடப்பா, மரியாதா புருஷோத்தமன், அவர் யாருப்பா, எவ்வளவு கிரேட்டு, வசிஷ்டருடைய சிஷ்யர், அவ்வளவு சாஸ்திரங்கள்ல வல்லவர், தர்மத்தின்படி நடப்பவர், தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு இருப்பவர், சத்தியத்தை காப்பவர், ஏகபத்னி விரதர். அப்படி ஓசரத்துல பார்ப்போம் ராமன்னு சொன்னா எதிரிட்ட கூட கருணை காட்டுவார், சரணாகதி பண்ணா காப்பாத்துவார், எல்லாம் சொல்றோம். கிருஷ்ணன்னு சொன்னா, ஏ இது நம்ம வீட்டு பிள்ளைப்பா, இது வெண்ண திருடும் விளையாடும், ஏய் நம்ம வீட்டு குழந்தை, அந்த ஒரு அந்யோன்யம் வருதோ இல்லையோ, அந்த உறவுங்கிறது கண்ணபிரான் இடத்துலதான் வரும். அந்த உணர்வு அந்த காகத்துக்கே வந்துருத்தான் அப்படின்னா நாம நினைச்சு பார்க்கணும். கிருஷ்ணன்னு சொன்னா காகத்துக்கே பக்தி வருது, நமக்கு வரதா இல்லையான்னு நம்ம யோசிச்சு பார்த்துக்கணும். அந்த காகம் சொன்னுதான் அப்படின்னா எனக்கே இவனோட விளையாடணும்னு தோன்றதே. ஆனா ஒன்னே ஒண்ணு, இவன் பறவையை கண்டா அடிச்சுடுவான் எனக்கு தெரியும்னு தான். அது பறவையை கண்டா அடிச்சுடுவானா அப்படின்னு கேட்டா பெரியாழ்வார் யசோதை, காகம் ஒரு பெரிய குண்டு எடுத்து போட போறது, நான் பார்த்திருக்கேன். இவன் ஒரு பறவையை அடிச்சான். எந்த பறவையை அடிச்சான்? அடுத்த பாசுரத்தில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
திண்ணக்கலத்தில் திரையுறி மேல் வைத்த வெண்ணெய் விழுங்கி விரைய உறங்கிடும். திண்ணக்கலத்தில் திரையுறி மேல் வைத்த வெண்ணெய் விழுங்கி விரைய உறங்கிடும் அண்ணலமரர் பெருமானை ஆயர்தம் கண்ணனை வந்து குழல்வாராய் அக்காக்காய். கார்முகில் வண்ணன் குழல்வாராய் அக்காக்காய். அண்ணல் அமரர் பெருமானை ஆயர்தம் கண்ணனை வந்து குழல்வாராய் அக்காக்காய். கார்முகில் வண்ணல் குழல்வாராய் அக்காக்காய்.